உங்கள் இலக்கை அடைவதற்கு இந்த அஞ்சு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் நடந்தே தீரும். இந்த உலகில் மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் நம் வாழ்நாளில் முன்னேற்றம் என்று கண்டிப்பாக ஒன்று இருக்கணும். அப்படி முன்னேறுவதற்கு இலக்கு என்ற ஒன்றை தேர்ந்தெடுக்கணும். கார் வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, பணவரவை குறிப்பதாக இருந்தாலும் சரி, எது ஒன்றாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இலக்கை அடைவீர்கள். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு போகலாம். வெள்ளைத்தாள் அல்லது குறிப்பேட்டில் உங்களுடைய இலக்கை எழுதி கொள்ளுங்கள். அதாவது கணினி, கைபேசி பொருட்களை எல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டு இருபது டு முப்பது நிமிஷம் தனிமையில் உட்கார்ந்து யோசனை பண்ணி ஒரு குறிப்பேட்டில் அல்லது வெள்ளைத்தாளில் உங்களுடைய இலக்கை எழுதி கொள்ளுங்கள். இலக்கு அப்படின்னா என்னன்னா, தெளிவாகவும் எழுத்தில் வடிவமைக்கப்பட்டதாகவும் அடுத்தவரிடம் சுலபமான முறையில் விவரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். செகண்ட் ஸ்டெப்பு, இரவு பகலாக அந்த இலக்கை பற்றியே சிந்தியுங்கள். எழுதி இதை பாருங்க. அப்போதுதான் உங்க ஆழ் மனதில் பதியும். தேர்ட் ஸ்டெப்பு, இலக்கை ஏற்கனவே அடைந்து விட்டது போல் மனக்காட்சிப்படுத்துங்கள். உங்கள் இலக்கை அடைவதற்கு ஓர் அடியாவது அருகே கூட்டிச் செல்லக்கூடிய, அதாவது ஒரு நடவடிக்கையை ஒவ்வொரு நாளும் மேற்கொள்ளுங்கள். ஃபோர்த்து ஸ்டெப்பு, முயற்சியை கைவிட மாட்டேன் என்ற தீர்மானம் மனதில் எப்போதும் இருக்க வேண்டும். ஃபிஃப்த்து ஸ்டெப்பு முக்கியமானது, வெற்றி பெறும் வரை உங்களுடைய இலக்கை யாரிடமும் கூறாதீர்கள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு மாயாஜாலமே நடக்க போகும்.